அமீரகத்தை தளமாக கொண்டு இயங்கும் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தூக்கமின்மை, நீண்ட பயணங்கள் அல்லது குடும்ப கடமைகள் போன்ற பல்வேறு காரணங்களால் வேலைக்கு செல்வது சில நிமிடங்களில் தாமதமாகலாம். நீங்கள் தொடர்ந்து வேலைக்கு தாமதமாக சென்றால் அதுவே எழுத்துப்பூர்வ எச்சரிக்கைகள் அல்லது சம்பள குறைப்புக்கு வழிவகுக்கும். ஆகவே பணியிடங்களுக்கு செல்கையில் நேரம் தவறாமல் இருப்பது அவசியம். இருப்பினும் அமீரகத்தில் உள்ள நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியராக உங்களது கடமைகளையும் உரிமைகளையும் நீங்கள் புரிந்து கொள்வது மிக முக்கியமாகும். அமீரக தொழிலாளர் சட்டம் சம்பளம் பிடித்தம் பற்றி என்ன கூறுகிறது? அமீரக தொழிலாளர் சட்டப்பிரிவு 25இன் படி ஒரு சில சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு சம்பள குறைப்புகள் அனுமதிக்கப்படுவதாக சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அதன்படி பணியாளர்கள் தங்கள் முதலாளிகளிடம் கடன் வாங்கிய போதும், ஊழியர்களுக்கு தவறுதலாக செலுத்தப்பட்ட நிதியை திரும்ப பெறும் போதும், ஊழியர்கள் நிறுவனத்தின் சொத்துக்களை சேதம் விளைவித்தல் ஆகியவைகளுக்கு சம்பள குறைப்புகள் வழங்கப்படும் என கூறப்படுகிறது. இது தவிர சட்டத்தின் 25வது மற்றும் 39வது பிரிவு ஊழியர்களுக்கு சம்பள குறைப்புகள் உட்பட ஒழுங்குமுறை அபராதங்களையும் விதிக்க முதலாளிகளுக்கு அனுமதி உண்டு என அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகம் கூறியுள்ளது. அமீரக தொழிலாளர் சட்டத்தில் தாமதத்தை பற்றி வெளிப்படையாக கூறவில்லை என்றாலும் இந்த கொள்கைகள் சட்டத்துடன் ஒத்துப்போகும் வரை, அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்படும் வரை சம்பள குறைப்பு உட்பட ஒழுங்கு நடவடிக்கைகளை விதிக்க நிறுவனங்களை அனுமதிக்கிறது என்பதை சட்ட வல்லுநர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அமீரக தொழிலாளர் சட்டத்தை மீறி சம்பள பிடித்தம் செய்தால் என்ன செய்வது? ஊழியர்களுக்கு விதிக்கப்படும் அபராதம் அல்லது சம்பள பிடித்தம் போன்ற எந்த ஒரு தண்டனையும் சட்டவிரோதமானது என்று ஊழியர்கள் நம்பும் பட்சத்தில் அதற்கு எதிராக புகாரளிக்க ஊழியர்களுக்கு உரிமை உண்டு என்று சட்ட வல்லுநர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.